அண்மை காலமாக நாங்கள் பார்க்கின்றோம், தமிழ் முற்போக்கு கூட்டணி வடகிழக்கிலும் கூட தங்களுடைய பிரசன்னத்தை காட்டியிருக்கின்றது. அதே நேரம் உங்களுடைய கட்சியின் தலைவர் மனோ கணேசன் அவர்கள் வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் பல்வேறுபட்ட அவர்களுடைய செயற்பாடுகளின் மூலமாக தமிழ் தேசிய கூட்டமைப்புடனான ஒரு இணைவு பற்றி, அவர்களோடு சேர்ந்து செயற்படுவது பற்றிய விடயங்களையும் பேசியிருக்கின்றார். அது பற்றியும் நாங்கள் சமூக வலைதளங்களில் உரையாடல்களாக பார்த்திருக்கின்றோம். இன்றைய கூட்டத்தில் அது சம்பந்தமாக ஏதாவது பேசப்பட்டதா? அவ்வாறான முயற்சிகள் எதுவும் இருக்கின்றதா? அவ்வாறு ஒரு எண்ணங்கள் எதுவும் செயற்பாடுகள் இருக்கின்றதா? என்ன மாதிரியாக முயற்சிகள் மேற்கொண்டு?
தமிழ் தேசிய கூட்டமைப்போடு இப்போதல்ல, தமிழ் பேசும் பாராளுமன்ற உறுப்பினர்களின் அமையம் ஒன்றை பாராளுமன்றத்திற்குள் உருவாக்கி செயற்படுவது சம்பந்தமாக எமது கூட்டணி தலைவர் மனோ கணேசன் அவர்கள் இரண்டு வருடங்களுக்கு முன்பாக இந்த முன்மொழிவை செய்திருந்தார். துரதிர்ஷ்டவசமாக அதை அந்த அந்த முன்மொழிவை ஏற்றுக்கொண்டு நாங்கள் செயற்படுவோம் என்கின்ற நிலையில் யாரும் வரவில்லை. குறிப்பாக எப்போது இந்த அதற்கான தேவை எங்களுக்கு எழுந்தது என்றால், அரசியலமைப்பு மாற்றம் தொடர்பான தீவிரமான செயற்பாடுகள் செயற்பட்டு கொண்டிருந்த உச்ச கட்டம் ஒன்று ஒரு நாள் இருந்தது. ஏதோ அரசியலமைப்பு வந்துவிடும் என்கின்ற ஒரு நாளிகைகள் கடந்தன. அந்த நாளிகைகளில் அதற்கான தேவைப்பாடு ஒன்று இருந்தது உண்மையிலேயே. ஆனால் உண்மையிலேயே தமிழ் தேசிய கூட்டமைப்பு தரப்பிலிருந்து அதற்கான எந்த விதமான சாதகமான பதிலும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. கடந்த ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்பதாக அல்லது மூன்று மாதத்துக்கு முன்பதாக நாங்கள் நட்பு ரீதியாக கதைத்து பேசியதும் உண்மை. இன்றைய நிலையில் எங்களது எங்களது நிகழ்ச்சி நிரலில் அது கட்டாயமானதாக இருக்கிறது. தமிழ் தேசிய கூட்டமைப்பு மாத்திரம் அல்ல, சிறு கட்சிகள், சிறுபான்மை கட்சிகள் என அடையாளம் காணப்பட்ட அனைத்து கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடாத்துவது, பாராளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் பாராளுமன்றத்தில் அங்கம் வகிக்காத எல்லா கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடாத்துவது என்கின்ற ஒரு ஒரு நிலைப்பாட்டை நாங்கள் இந்த கடந்த மூன்று உயர்பீட கூட்டத்திலும் பேசியிருக்கிறோம். ஆனால் இப்போது இரண்டு விடயங்கள் எங்களுக்கு சிக்கலை உருவாக்கி இருக்கிறது. இப்போது எல்லோரும் யார் வேட்பாளர் என்கின்ற நிலைமையை தான் பார்க்கிறார்கள். இந்த கூட்டணி அமைப்பது கூட, ஜனநாயக தேசிய முன்னணி என்கின்ற கூட்டணி அமைப்பதில் கூட இந்த கூட்டணிக்கும் ஜனாதிபதி வேட்பாளருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இந்த கூட்டணி கடந்த காலங்களில் எல்லாம் பேசப்பட்டது. காரணம், நாங்கள் ஐக்கிய தேசிய முன்னணி என சொல்லிக்கொண்டாலும் ஐக்கிய தேசிய கட்சியின் சின்னத்தில் போட்டியிட்டு வந்ததன் காரணமாக எங்களை ஐக்கிய தேசிய கட்சிக்காரர்களாக பார்க்கின்ற ஒரு சூழல் இருக்கிறது. நாங்கள் முன்னணி என சொல்லிக்கொண்டாலும் அது முன்னணியாக செயற்பட்ட போதும் நாங்கள் சில வேளைகளில் ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்குழு கூட்டம் நடக்கும், ஊடக நண்பர்கள் எங்களுக்கு அழைப்பெடுத்து இன்றைய செயற்குழு கூட்டத்தில் என்ன முடிவெடுக்கப்பட்டதுன்னு கேட்பார்கள். நான் திரும்பவும் சொல்வேன், நான் ஐக்கிய தேசிய கட்சி இல்லை. திரும்ப அவர்கள் கேட்பார்கள், இன்று கூட்டம் நடந்தது, கூட்டம் நடந்தது, நான் ஐக்கிய தேசிய கட்சி இல்லை. திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியிருக்கும் அது. ஏன்னா நாங்கள் ஐக்கிய தேசிய கட்சி அல்ல, நாங்கள் ஐக்கிய தேசிய முன்னணி. எனவே இந்த ஐக்கிய தேசிய கட்சிக்கும் ஐக்கிய தேசிய முன்னணிக்கும் இடையிலான வேறுபாட்டை புரிந்து கொள்வதில் இருந்த சிக்கல் காரணமாகத்தான் நாங்கள் ஐக்கிய தேசிய முன்னணி, ஐக்கிய தேசிய என்கின்ற பெயரை அல்லாது வேறு பெயரை கொண்ட ஒரு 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 யாப்பையும் கொண்ட ஒரு பதிவு செய்யப்பட்ட அமைப்பாக அது உருவாக்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்து கடந்த ஆண்டு இறுதிகளிலே அது தீவிரமாக பேசப்பட்டு வந்த விடயம் இனி பல் இன பல்வேறு காரணங்களினால் அது பிற்போடப்பட்டு இப்போது அது பேசுபொருளாக ஆகியிருப்பதன் காரணமாக அதனை ஜனாதிபதி வேட்பாளரோடு பிணைந்து பார்க்கிறார்கள். அதை ரெண்டையும் ஒன்றாக இணைத்து பிணைத்து பார்த்து அந்த பிரச்சனை பேசப்படுகிறது. அதே போலத்தான் நீங்கள் சொன்ன அந்த சிறு கட்சிகள், சிறுபான்மை கட்சிகளுடன் கலந்துரையாடல் பற்றியும் நாங்கள் ஏற்கனவே பேசியிருந்தோம். இப்போது பேசப்போனால் பேசினால் பேசினால் பேசப்போனால் பேசப்போகிறோம். பேசுகின்ற போது இந்த சூழல், அரசியல் சூழல் இயல்பாகவே யார் வேட்பாளர் என்கின்ற ஒரு கேள்வியை முன்னிறுத்தி வருகிறது. எனவே அவ்வாறு பேசுகின்ற ஒரு கட்சி நீங்கள் யா எந்த வேட்பாளரை ஆதரிக்கிறீர்கள் என்கின்ற அடிப்படையில் அந்த பேச்சுவார்த்தை போவதா இல்லையா என்பது ஒரு தீர்மானத்தை எடுக்கிற வேண்டிய சூழ்நிலை வரும். எனவே தமிழ் தேசிய கூட்டமைப்பு மாத்திரமல்ல, வேறு எந்த ஒரு கட்சியுடன் பேச்சுவார்த்தை நடாத்தி நாங்கள் ஒரு பொது அணியாக அந்த கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கோ அல்லது ஒரு வேட்பாளரை ஆதரவு தெரிவு செய்வதற்கோ நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயாராகவே இருக்கிறோம். அது இந்த நிபந்தனை அல்லாத வகையில் இவரை வேட்பாளராக நிறுத்தினால் தான் நாங்கள் பேசுவோம், இவரை வேட்பாளர் நிறுத்தினால் தான் இந்த கூட்டணிக்குள் வருவோம் என்கிற நிலைப்பாடு அல்லாமல் பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம். இந்த எந்த வேட்பாளருக்கு யார் ஆதரவு தெரிவிக்கிறார்கள் என்பது அந்தந்த கட்சியின் நிலைப்பாட்டை.